Hi friends, welcome to Namma Veedu Builders. இப்போ நம்ம பார்க்குற சைட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு வீடு ப்ராஜெக்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இன்னும் மூணு வீடு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட லேண்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட். பில்டப் area பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். வடக்கு பார்த்த லேண்டில் வடக்கு பார்த்தபடியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஃப்ளோருக்கு பார்க்கிங் டைல்ஸும் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வீடு பில்டர் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெயின் டோர். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீ குட் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பூஜா ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான டிசைனில் gypsum board false ceiling decoration work பண்ணி ஸ்பாட் லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு பதிமூணுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்தரைன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலரைக்கு அஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு தேவையான ஸ்லாப்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓப்பன் டெரஸ் போகக்கூடிய stair case. Okay friends, மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.